அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பற்றி ஒரு வீடியோ வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்மளோட சிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டிருந்தாங்க, இதை பற்றி வந்து ஒரு வீடியோவாக போடுங்க, எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. நான் வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது. இதில் வந்து எப்படி சேர்றது, நான் அதில் வந்து டீட்டெயிலாக தான் சொல்லியிருப்பேன். ஆனாலும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த வீடியோ வந்து இவங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், நான் வந்து எங்கள் சைடு, அதாவது ராம்நாட்டில் எங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் கிடைக்கும், உங்கள் சைடு வந்து இந்த மாதிரி ஆர்டர் இருந்ததுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லாருமே பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா என் நிறைய ஊர்கள்லேருந்து இந்த ஊரில் எங்கே கிடைக்கும், அதாவது மதுரையில் எங்கே கிடைக்கும், சென்னையில் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ராம்நாட்டில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரியும். பட் வந்து நிறைய ஊர்களில் கேட்டால் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. நான் வந்து அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக தான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சொசைட்டி இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். எல்லா ஊருக்கும் அட்ரஸ் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தான் வந்து அட்ரஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இவ்வளோ ஊர்கள் வந்து நம்ம நாட்டில் இருக்கா அப்படிங்கிறதே வந்து இந்த கமெண்ட் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமாக வந்து இவ்வளோ ஊர்களுக்கெல்லாம் அட்ரஸ் வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து அந்த கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வச்சுருந்த அட்ரஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து சென்ட் பண்ண அட்ரஸ் தான். மேக்ஸிமம் வந்து எனக்கு அட்ரஸ் எதுவுமே தெரியாது. நீங்கள் ரிப்பீட் அண்ட் ரிப்பீட்டாக வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம தெரியாமல் ஒரு வீடியோ வந்து போட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இது ஒரு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இப்படி ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. அதனால தான் நான் வந்து அதில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டைமை வேஸ்ட் ஆக்காமல் சும்மா வந்து பொழுதுபோக்காமல் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து தோணுச்சு, பேசாமல் இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடலாமா அப்படின்னு கூட வந்து தோணி இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல, ராம்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியல. ஆனால் நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லியிருந்தாங்க, நானும் வந்து தைக்கிறேன் சிஸ்டர், எங்கள் ஏரியாவில் இவ்வளோ தான் வந்து பணம் கொடுப்பாங்க, இப்படி தான் வந்து செக் கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து இருக்காங்களே அப்படின்னு வந்து தோணுச்சு. இதை பற்றி தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஏரியா சைடு வந்து விசாரித்து பாருங்கள். அதாவது ஒரு டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படி தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து கண்டிப்பாக இருக்காது. எங்கள் ராம்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்நாடுக்குள்ளே கரெக்டாக இருக்குது, ஓம் சக்தி நகர் அந்த இடத்துல. சுற்றிலும் இருக்கிறவங்க, அதாவது பாமன் இந்த மாதிரி கீழக்கரை இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாகவே வந்து அங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. தனித்தனியான வேறு இடத்துல எதுவுமே கிடையாது. இதில் சேர்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லரிங் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. இத்தனை வருஷம் எப்படின்னு தெரியல, இந்த வருஷம் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக டெய்லரிங் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அடுத்து வந்து இன்கம் சர்டிஃபிகேட், அடுத்து வந்து ஆதார் கார்டு, நம்ம ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் வந்து கொடுக்கணும். கொடுத்து தான் வந்து ஜாயின் பண்ணணும். அதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்து ப்ரைவேட் கம்பெனிக்கு வந்து போயிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. இந்த வருஷம் வந்து எப்படி எங்களுக்கு வந்து இந்த கிளாத் தருவாங்க அப்படின்னு தெரியல. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து மெம்பர்ஸ்களுக்கு வந்து கொடுக்குறதா இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து தர்றாங்கன்னு தெரில. ஆர்டர் வந்து எடுத்தோம் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஏன் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா வயசு அறுபது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு லெட்டர் வந்து அமுச்சு விட்ருந்தாங்க. போன வருஷம் வரைக்கும் வந்து எங்கள் அம்மா வந்து ஸ்டிச் பண்ண தான் செஞ்சாங்க. அம்மா வந்து ஸ்டிச் பண்ண மாட்டாங்க, வாங்கி தருவாங்க. நான் என் தங்கச்சி வந்து தைச்சி கொடுப்போம். எங்களோட மெம்பருக்கு வந்து நாங்கள் தைச்சி கொடுப்போம். அம்மாவுக்கு வந்து சரி அந்த இது வந்து க்ளோஸ் ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் தைச்சி வந்து கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இந்த வருஷம் வந்து அறுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இப்போ தான் எனக்கு தெரியுது இதுக்கு அறுபது வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து இருக்குது அப்படின்னு. எங்கள் சைடு வந்து டெய்லரிங் சர்டிஃபிகேட் வச்சு அங்கே போய் கேட்டோம் அப்படின்னா வந்து எங்கள் சைடு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் வந்து எப்படின்னு தெரியல. நான் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் கேட்டுட்டு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இது தைக்கிறது லாபமாக ரொம்ப கம்மி பைசாவாக இருக்கே, உங்களுக்கு எப்படி பத்துது, பட்டன் நூலெல்லாம் நீங்கள் தானே வாங்குறீங்க, எப்படி உங்களுக்கு வந்து பத்துது அந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. காசு வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான். ஆனால் வந்து நம்ம சும்மா இருக்கிற டைமில் தூங்கி எந்திரிக்காமல் இந்த மாதிரி வந்து நம்ம தச்சு கொடுக்கறதுனால ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக நம்ம சேர்க்கும் போது வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கிது. அதனால எங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த பைசாவை நாங்கள் வந்து எந்த செலவுக்காகவும் யூஸ் பண்ணுறதில்ல. ஒன்லி வந்து நாங்கள் வந்து எங்கள் குரூப் பார்த்திங்கன்னா நாங்கள் ஜுவல்ஸ் தான் வாங்குவோம். வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து செக்கு கொடுப்பாங்க. அந்த ரெண்டு தடவுமே வந்து நாங்கள் எவ்வளோ தைச்சிருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நாங்கள் நகை தான் வாங்கிக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு ஏதாவது உபயோகமாக வந்து நாங்கள் ஏதாவது வாங்கிப்போம். வீண் செலவு வந்து எதுவுமே வந்து பண்ணதில்லை, இது வரைக்கும் பண்ணது கிடையாது.
எங்கள் சைடு தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய போட்டி போட்டு வந்து தைப்போம். ஏன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வாங்கிட்டு வர டேட் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வரும்போதே நினச்சிட்டே வருவோம். அதே மாதிரி கரெக்டாக ஒன் வீக்குக்குள்ளே வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்படி யாருக்காவது தைக்க முடியல, பட்டன் காய்ச்சா யாருக்காவது போட முடியல அப்படின்னா வந்து ஹெல்ப் பண்ணிக்குவோம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரே நாளில் எத்தனை சட்டை வந்து தைப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்மளோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தான். அன்னைக்கு சூழ்நிலை நமக்கு வந்து எப்படி இருக்கோ, உடம்பு வந்து நான் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பதும் தைப்போம், ஒரு நாளைக்கு பத்தோடையும் நின்றுக்குவோம். அந்த மாதிரி தான். ஒரு நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், இந்த ஐம்பது வந்து தைச்சி முடிச்சிடணும் அப்படின்னு வந்து நினச்சோம் அப்படின்னா ஐம்பதையும் வந்து தைச்சி முடிச்சிடலாம். காலையில் உட்காந்தோம் அப்படின்னா எப்படியும் நைட்டு வரைக்குள்ள ஐம்பது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். சில டைம் வந்து போரிங்காக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அப்படி இல்லைன்னா இருபது சட்டை அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் தைப்போம். அவ்வளோதான். கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கேளுங்க, நான் கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.